ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் அதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்கப்படுவதற்கு நீங்களும் நானும் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 7வது வசனம் இப்படி சொல்லுகிறது: ஜெயங்கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதத்துல வாசிக்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென். உங்களுக்கும் எனக்கும் ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நம்ம எல்லாருக்கும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நம்மை அந்த ஜெயத்திற்கு சுதந்திரவாளிகளாய் கர்த்தர் நம்மை மாற்றி இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தேவன் நம்மை அந்த மேன்மைக்கு, ஆசீர்வாதத்துக்கு, தேவனால் கிடைக்கிற அந்த இரட்டிப்பான நன்மைக்கு கர்த்தர் உங்களையும் என்னையும் சுதந்திரவாளிகளாய் ஏற்கனவே கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்ததன் மூலமாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். அந்த தேவன் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் சுதந்திரம், உங்கள் பங்கு, உங்கள் உரிமை, உங்கள் சொத்து, உங்கள் நன்மை, உங்களுக்கு வரவேண்டியவைகள் எல்லாம் இன்றைக்கு வரும்படி, அதற்குரிய காரியங்கள் கைகூடும்படி, அதற்குரிய காரியங்கள் நிலைக்கும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவார். நீதிமொழிகளை வாசிக்கிறோம், திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்துக் கொள்ளாதே, அவர்களுடைய மீட்பர் வல்லவர். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் அவர்களுக்காக உன்னுடனே வழக்காடுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. திக்கற்ற பிள்ளைகளுடைய சுதந்திரத்திற்காக சத்துருவினிடத்தில் அவர்களுக்காக தேவன் வழக்காடி அவனுடைய சுதந்திரத்தை அவனுக்கு பெற்றுக் கொடுப்பார் என்றால், உங்களையும் என்னையும் கர்த்தர் சுதந்திரவாளிகளாய் மாற்றி இருக்கிறார். உங்களையும் என்னையும் ஜெயம் எடுக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். உங்களுக்குரிய நன்மையை, ஆசீர்வாதத்தை, இன்றைக்கு உங்களுக்கு வர வேண்டிய சகல மேன்மையையும் கர்த்தர் உங்க கைகளில கொண்டு வந்து நிச்சயம் தருவார்.
ஆபிரகாம் தேவனிடத்தில் ஜெபிக்கும் போது ஆண்டவர் அப்படிதான் சொல்லுகிறார், இவன் உன்னுடைய சுதந்திரவாளி அல்ல, கற்ப பிறப்பாயிருப்பவனே உன்னுடைய சுதந்திரவாளி. அவனை நான் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல, கடற்கரை மணலை போல, பூமியின் தூளை போல சுதந்திரவாளி என ஆசீர்வதிப்பேன். அப்ப நீங்களும் நானும் சுதந்திரவாளி. உங்களுக்கு எனக்கு வெற்றி நிச்சயம், ஜெயம் நிச்சயம், ஆசீர்வாதம் நிச்சயம். அழாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க, பதட்டப்படாதீங்க. விசுவாசிக்கிறவன் பதறான் என்று வேதம் சொல்லுகிறது. நான் ஜெயம் எடுப்பேன், நான் வெற்றி பெறுவேன், என் வாழ்க்கை துளிர் விடும், என் பிள்ளைகளுடைய ஸ்தோத்திரம் திருமண காரியம் நடக்கும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கும், என் மன விருப்பம் நிறைவேறும், என் கர்த்தர் செய்வார், நான் ஜெயம் கொள்ளுகிறவன், நான் சுதந்திரவாளி என்று நல்ல விசுவாச அறிக்கை பண்ணுங்க. நிச்சயம் ஒரு மேன்மையை கர்த்தர் உங்களை பார்க்க செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படியே ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நன்மையின் பரிவார கரமுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பரிபூர்ணமாய் தங்கி இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆச்சரியமான கிருபை தாங்குவதாக, அற்புதமான தேவ செயல் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நிரந்தரமாய் நித்தியமாய் ஆண்டவரே உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். எதிர்பார்த்திருக்கிற நல்ல நன்மைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சேர்வதாக ஆண்டவரே அப்படியே செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.